Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று வியாழன் வரம். என் வியாழன் வாக்கு எப்போதும் பொய்யாகாது. தங்கமே, புதிய வெளிச்சம் வாழ்க்கையில் வரப்போகிறது உனக்கு. வாழ்க்கையின் இருள் சூழ்ந்த பகுதிகளில் வெளிச்சம் நிரம்ப போகிறது, பரவப் போகிறது உனக்கு. ஒரே ஒரு முறை கேட்டுவிடு, நிச்சயம் ஒரு மணி நேரத்தில் உனக்கு நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். அந்த செய்தி உன் உடலையும் மனதையும் புத்துணர்வு அடையச் செய்யும். புதிதாக என்னிடம் கொண்டு வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக சரியாகிவிடும். வேலை, திருமணம், குழந்தைக்கான முயற்சியை தொடர்ந்து செய்.
உனக்கு வேணாம்.
அடுத்த ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி வரும். வாழ்க்கையில் அடுத்து நிகழ இருக்கும் நல்ல விஷயங்களுக்கு நிச்சயமாக எனக்கு நன்றி சொல்ல வரப்போகிறாய். உன் கடமைகளை இன்று நீ சரியாக செய்தாய். பலன் கிடைக்குமா என்று சந்தேகமே வேண்டாம், நிச்சயமாக கிடைக்கும் தங்கமே. இன்று வரை உன் கடமைகளை நீ சரியாகத்தான் செய்து கொண்டு வருகிறாய். பலன் கிடைக்குமா என்ற சந்தேகம் வேண்டாம், நிச்சயமாக நான் தருவேன், கிடைக்கச் செய்வேன். இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். குறைவதையும் நீ பார்ப்பாய். பார்த்ததும் மெய் சிலிர்ப்பாய். எனக்கு என் Sai இருக்கிறார், எனக்கானதை செய்து தருகிறார் என்று நெஞ்சு நிமிர்ந்து அனைவரிடமும் சொல்வாய். உன் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இரு. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோ. ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருந்துவிட்டால் மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். உன் பெரிய திட்டங்களை சின்ன சின்ன இலக்குகளாக பிரித்து முதலில் சின்ன சின்ன இலக்கினை முடிக்க முயற்சி செய். பெரிய இலக்குகளை கண்டு மலைக்காமல் சிறிய இலக்காக பிரித்து முடிக்க உன்னால் முடியும். இந்த சாயின் வழிகாட்டுதலால் என்னால் சரியான பாதையில் செல்ல முடிகிறது என்று நிச்சயமாக நம்பு. சரியான பாதையில் நீ சென்று சரியாக முடிப்பாய். நீ என் பிள்ளை, தவறான பாதையிலும் செல்ல மாட்டாய், தவறானவற்றையும் நீ செய்ய மாட்டாய். நீ வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் அனைத்து சிக்கல்களும் எப்படியாவது தீரும் என்ற நம்பிக்கையோடு போராடுகிறாய். வாழ்க்கை அவ்வப்போது நம்பிக்கை தந்தாலும் நீ எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை கிடைக்காத போது உன் மனம் சலிப்படைகிறத்தான் செய்கிறது. மேலும் சுற்றி உள்ளவர்களும் முன்னுக்கு பின்னாக முரணாக நடக்கும்போது நீ மேலும் சோர்ந்து போகிறாய். ஆனால் உனக்கு தடையாக இருக்கும் இவைகளை வெல்வதற்கு உன் வைராக்கியத்தால் முடியும். என்னை நீ நினைத்ததும் உனக்கு என்னால் எல்லாம் தர முடியும் என்றாலும் நீ என் நம்பிக்கையின் மூலம் அதை பெற்றால் தக்க வைத்துக்கொள். உனக்கான சக்தியை முழுவதையும் நான் தருகிறேன்.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, முன்னேற்றம் வேகம் எடுக்கும் போது முடிவுகளை கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக எடுக்க வேண்டியது அவசியம். எல்லாம் சரியாக செல்கிறது, நான் என்ன செய்தாலும் சரியாக இருக்கும் என்று அவசரமாக முடிவு எடுக்காமல் சரியாக செல்லும் போதும் நீ நிதானமாக செயல்படணும். உன்னை ஒரு பாதுகாப்பு வலயத்திற்குள் நான் எப்போதும் கொண்டு செல்வது உன் முன்னேற்றத்தை தடுக்க அல்ல, உன்னை வழி தவறாமல் காக்கத்தான் அதை செய்கிறேன். நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. ஒரு புதிய சூழலை எப்போதும் எதிர்கொள்ள தயங்குகிறாய் ஏன்? வாழ்க்கை மாற்றத்தில் சூழலும் மாறும். கசப்பான பழைய அனுபவங்களை மனதில் வச்சு வாழ்க்கையை எதிர்கொள்ள தயங்குகிறாய். புதிய சந்திப்புகளோ புதிய சூழலோ வரும்போது தயங்காமல் எதிர்கொள். உன் மனதில் நான் அமர்ந்து இருக்கும்போது உன் பிரச்சனைகளை நேரடியாக சந்திக்கிறேன். உன் எண்ணத்தின் வழியே நிச்சயமாக இந்த சாயி தீர்வு தருவேன், தந்து கொண்டுதான் இருக்கிறேன். சாயின் அருளால் எனக்கு அனைத்தையும் எதிர்கொள்ளும் தைரியம் அதிகரிக்கிறது என்பதை மட்டும் மனதில் தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்கோ. நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் உனக்கானது நடக்கும். நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உன் உள்ளத்தால் முன்னேறிக்கொண்டு வருகிறாய், உன் எண்ணத்தால் முன்னேற்றம் அடைந்து வருகிறாய். அதுபோல் முன்னேற்றம் உன் வாழ்க்கையிலும் வரும். நேர்மறை எண்ணங்களோடு இணைந்த உன் பக்தியும் சேர்ந்து உனக்கு புது புது வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். பல மாற்றங்களை நீ பார்க்கப் போகிறாய். உன் பொறுமைக்கு பரிசு கிடைக்கப் போகிறது. நன்மை நடக்கும்போது கொஞ்சம் பயம் வரத்தான் செய்யும். இது எல்லாம் நமக்குத்தான் நடக்கிறதா, இது நீடிக்குமா என்று நம்பு. உனக்குத்தான் நன்மைகள் நடக்கிறது, அவை நிச்சயம் நீடிக்கும். மகிழ்ச்சியாக இரு. இது உன் சாயின் சத்திய வாக்கு என்று நான் சொன்னது சொன்னபடி நடக்கும். வியாழன் வாக்கு. வியாழனில் நீ கேட்ட வரத்தை வியாழனிலேயே நான் தருகிறேன். தங்கமே, நீ நினைத்தபடி சற்று ஓய்வெடுக்க முடியவில்லை என்று வருத்தமா? உன் கடமையை மட்டும் செய்து முடி. உனக்கான அற்புதமான நல்ல நேரம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவைதான். அதை விரைவில் கிடைக்கச் செய்வேன். எத்தனையோ வழிகளை தாங்கி நீ இவ்வளவு தூரம் வந்துவிட்டாய். இப்போது விட்டு செல்ல முடியாத முக்கியமான கட்டத்தில் இருக்கிறாய். நீ இருக்கும் இடத்தில் இருக்கும் பிரச்சனைகளை உன்னால் தான் தீர்க்க முடியும். அதற்கான வழியும் உன் கண்ணில் படும்.
முடிக்க வேண்டிய வேலைகள் அதிகமாக இருக்கும். பொறுமையாக ஒவ்வொன்றாக செய்து முடிப்பாய். மகிழ்ச்சியான தருணங்கள் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. உன் வீட்டில் மகிழ்ச்சி மலரும். பயணங்களுக்கான திட்டங்கள் திட்டமிட்டபடி நிச்சயமாக நடக்கும். குழந்தை பாக்கியம் சிலருக்கு கிடைக்கும் காலம் இதுதான். மனதை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. இந்த சாயின் அருளால் சூழலை எதிர்கொள்ளும் பக்குவத்தை நான் தருகிறேன். வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருந்தாலும் திடீர்னு வரும்போது அதற்கு நீ தயாராக இல்லை போது எதிர்கொள்ள தடுமாறத்தான் செய்வாய். நீ கேட்ட மாற்றம்தான் என்றாலும் அதில் வரும் சிறு சிரமங்கள் கூட எதிர்கொள்ள வேண்டும். உன் திட்டப்படி எங்கே நடக்காமல் போய்விடுமோ என்ற அச்சம் உனக்கு இருந்தாலும் என் திட்டத்தின்படி உன்னை பாதுகாப்பேன், எப்போதும் பாதுகாப்பேன். இது உறுதி தங்கமே. புதிய பாதையில் மகிழ்ச்சியாக செல். யார் வற்புறுத்தினாலும் உனக்கு தேவையில்லாததை பற்றி செய்யாதே. ஒரு சில நாளில் உனக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் இனி குறையத் தொடங்கும். இன்னும் சில நாளில் வாழ்க்கை நல்ல பாதையில், புதிய பாதையில், மகிழ்ச்சி பாதையில் சென்று கொண்டே இருக்கும். சிலருக்கு கர்மவினை தீர்கிறது, சிலருக்கு ஆரம்பிக்கிறது. இன்பமோ துன்பமோ எப்போதும் ஒரே மனநிலையில் இருக்க நன்றாக பழகியவர்களுக்கு எந்த துன்பமும் இல்லை. எதையும் பெரிதாக நினைத்து கவலைப்படுபவர்களுக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படத்தான் செய்யும். என்னிடத்தில் தைரியமாக இரு, என்னிடத்தில் நம்பிக்கை வைத்திரு, அனைத்தையும் வெல்ல முடியும். நிச்சயமாக இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் என் பிள்ளைக்கு நல்ல செய்தியை தேடி வரச் செய்வேன். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.